Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் 2000 தள்ளுபடி. ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை அக்ஷய திருதியை பொன்னாளில் வாழ்த்துகிறோம்.
2D Entertainment Stone Bench Films தயாரிப்பில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் ரெட்ரோ மே 1 முதல் திரையரங்குகளில்.
தென்காசி மாவட்டம் VK Pudur அருகே உள்ள தாயார் தோப்பைச் சேர்ந்தவர் ஆமோஸ். 26 வயதான இவர் கட்டிட தொழிலாளியாக வேலை செய்து வருகிறார். ஆமோஸ் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு நந்தினி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு 2 வயதில் ஒரு பெண் குழந்தை உள்ள நிலையில் குடும்பத்துடன் கடையம் அருகில் உள்ள நாலாக்கட்டளை பகுதியில் வசித்து வந்தனர். ஆமோஸிடம் செல்போன் இல்லாததால் தான் வேலைக்கு சென்ற சமயத்தில் தன்னுடன் பணிபுரிபவர்களிடம் செல்போன் வாங்கி நந்தினியிடம் பேசி வந்துள்ளார். அந்த வகையில் முக்கூடல் அருகே சிங்கம்பாறையைச் சேர்ந்தவர் அந்தோனி டானிஸ் என்கின்ற டானை. 35 வயதான இவர் ஆமோசுடன் சேர்ந்து கட்டிட வேலை செய்து வந்துள்ளார். இவருடைய செல்போனில் தான் ஆமோஸ் தனது மனைவியுடன் அடிக்கடி பேசி வந்துள்ளார். கடந்த சில மாதங்களாக ஆமோஸ் சரியாக வேலைக்கு செல்லாமல் ஆங்காங்கே சுற்றி வந்ததால் கணவன் மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த சூழலில்தான் நந்தினி அந்த நம்பருக்கு அடிக்கடி போன் செய்து வந்தபோது அந்தோனிக்கும் நந்தினிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. நாளடைவில் இந்த பழக்கம் திருமணத்தை மீறிய உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். அந்தோனிக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளனர். ஒரு கட்டத்தில் இதை தெரிந்து கொண்ட ஆமோஸ் தனது மனைவியுடன் கடுமையான தகராறில் ஈடுபட்டிருக்கிறார். அதோடு இனிமேல் அந்தோனியிடம் பேசக்கூடாது என கூறி நந்தினியை எச்சரித்தும் உள்ளார். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த தகாத ஜோடி ரகசியமாக பழகி வந்துள்ளனர். நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட நெருக்கம் அதிகமாகவே அந்தோனி நந்தினியை தனியாக வீடு எடுத்து குடும்பம் நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறார். இதற்காக கடந்த 26ஆம் தேதி மதியம் 12 மணி அளவில் அந்தோனி தனது புல்லட் பைக்கில் ஆமோஸ் வீட்டிற்கு வந்து நந்தினியை அழைத்துள்ளார். அப்போது வீட்டில் இருந்து வெளியே வந்த ஆமோஸ், எனது மனைவியை நீ எப்படி கூப்பிடலாம் என கேட்டு வாக்குவாதம் செய்துள்ளார். அதே நேரம் நந்தினியை அந்தோனியிடம் செல்ல விடாமல் தடுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த அந்தோனி தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் ஆமோஸை சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்த ஆமோஸ் அந்த இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அரிவாளால் வெட்டப்பட்ட ஆமோஸ் இரத்த வெள்ளத்தில் போராடிய போதும் அதே இடத்தில் இருந்த நந்தினி கணவரை காப்பாற்றாமல் அமைதியாக இருந்துள்ளார். தகவலறிந்து வந்த போலீசார் கொலை செய்யப்பட்ட அந்தோனியின் சடலத்தை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிறகு இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து கொலையாளி அந்தோனி மற்றும் நந்தினியை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.